செடிகளா இருக்கட்டும், விதையிலிருந்து வருகின்ற விதை கன்றுகளா இருக்கட்டும், அது திரட்சியா வீரியமா இருந்தா நிச்சயமாக நல்ல விளைச்சலையும் கொடுக்கும். பூச்சி நோயிலிருந்து வீரியமா வளரும் என்பது நம்மள மாதிரிப்பட்ட விவசாயிகளுக்கு தெரியும். அப்ப தரமான வீரியமான விதைகளை தேர்வு செய்து அந்த விதையிலிருந்து அந்த விதை கன்றுகளை நடவு செய்யும் போது நம் பூச்சி நோயிலிருந்து விடுதலை பெற்று நல்ல வருமானத்தை நம்ம பெறலாம். அப்ப பசுமை பூமி பூம் பூம் பூஸ்டர்னு சொல்லி ஒரு கரிம பொருள், ஆர்கானிக் கார்பன். அப்ப நீங்க இதே மாதிரி தக்காளியா இருக்கட்டும், கத்தரியா இருக்கட்டும், மிளகாயா இருக்கட்டும், எந்த நாத்து மீன்ஸ் சீட்லிங்ஸ் நம்ம எடுத்து விதை பெட்டிலிருந்து எடுத்து இதை மாதிரி நடவு செய்யும் போது நீங்க உடனடியாக இதே மாதிரிப்பட்ட கன்றுகளை நீங்க நடுறீங்க. ஒரு ஏக்கருக்கு 100 கிராம் பூம் பூம் பூஸ்டரை எடுத்துருங்க. அதோட 1 கிலோ ஈர சாணியை எடுத்துருங்க. அந்த சாணியோட 100 கிராம் பூம் பூம் பூஸ்டரையும் நல்லாக கலந்து அதுல இந்த கன்றுகளை நீங்க டிப்பு அதுல நனைச்சு இதே மாதிரி நம்ம நடும்போது கண்டிப்பா சொல்றேன், நமக்கு பூச்சி நோயிலிருந்து கண்டிப்பாக விடுதலை பெறலாம் என்பது 100க்கு 100 உண்மை.
பூம் பூம் பூஸ்டருடைய மகிமையை நீங்க பார்க்க போறீங்க. ஏறக்குறைய ஒரு 900 ml 1 litre தண்ணி இருக்கு. பூம் பூம் பூஸ்டர் இது மின்னும் மின் அது கிடையாது, இதை மாதிரி விண்ணணும். இதுக்கு பேரு பொட்டாசியம் கியூமேட். இதுல 80% கியூமிக் ஆசிட், 12% பல்விக் ஆசிட், மீதி பயோ பொட்டாஸ். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறோம். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா.